அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி ரிஷப ராசிக்கான நன்மை தரும் பதினைந்து பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்கள். திருக்கணிதப்படி வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார் சனி பகவான். ரிஷபத்துக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்னில் அமர்ந்து பலன் தரப்போகிறார். பல விஷயங்கள் நல்லபடியாக மாறி நன்மைகள் பெருகும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கான பதினைந்து பலன்கள். சனி பகவான் இதுவரையிலும் பத்தாம் இடத்தில், அதாவது கும்பத்தில் அமர்ந்து கொண்டு பலவிதமான கஷ்டங்களையும் அழுத்தங்களையும் கொடுத்து வந்தார். மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் அந்த நிலை மாறப்போகிறது. குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். சமூகத்தில் பெரிய பிரமுகர்களின் அறிமுகமும் அதன் மூலம் பல ஆதாயங்களும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வந்து உங்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தும். நாடாளும் விஐபிகள் அறிமுகம் ஆவார்கள். உங்களின் அந்தஸ்து உயரும். சிலருக்கு புது பொறுப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் இதுவரையிலும் இருந்து வந்த குழப்ப நிலை மாறும். வீட்டில் குதூகலம் நிறைந்திருக்கும். குழந்தை பேறு வாய்க்கவில்லையே என வருந்தி கொண்டிருக்கும் தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு ஊரே மெச்சும்படி திருமணம் முடிப்பீர்கள். மகனுக்கு அயல்நாட்டில் உயர்கல்வி அமையும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் பணவரவுக்கு குறை இருக்காது. பழைய கடன் பிரச்சனைகளை தீர்க்க புது வழி பிறக்கும். எனினும் வீண் ஆடம்பரம் வேண்டாம். இயன்ற வரையிலும் சேமித்து வையுங்கள். இந்த பயிற்சிக்கு பிறகு சனி பகவான் உங்கள் ராசியையும் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். சனி பகவானின் பார்வை ராசியில் விழுவதால் சில நேரங்களில் முன்கோபம், டென்ஷன் வந்து போகும். சிலருக்கு செரிமான பிரச்சனைகள் வரலாம். உணவில் கவனம் தேவை. அதே நேரம் தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். சனி பகவான் உங்களின் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் பிள்ளைகளின் போக்கில் கவனம் செலுத்துங்கள். சில நாட்களில் தூக்கம் கெடும். பூர்வீக சொத்து பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். சனி பகவான் உங்களின் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் வாகனம் இயங்கும் போதும் சாலையை கடக்கும் போதும் கவனம் தேவை. சிலருக்கு அயல்நாட்டு பயணம் சாதகமாக அமையும். இந்த ராசியை சேர்ந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாகவே சனி பகவான் பெரிய கெடுதலை கொடுக்க மாட்டார். அனைத்து நன்மைகளும் உண்டாகும். சனி பல வகையிலும் யோகத்தை தருவார். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியம் மற்றும் உத்தியோகத்தில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். சில விஷயங்களை நீங்களே முன்னின்று நடத்த வேண்டும். சிறு கவனக்குறைவும் பல பிரச்சனைகளை தரக்கூடும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் கூடும். குறிப்பாக அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கிடைக்கும் வாய்ப்பை சரியானபடி பயன்படுத்தி கொண்டால் முன்னேற்றம் உண்டாகும்.
ரிஷப ராசியை சேர்ந்த மாணவ மாணவியர் அதிக மதிப்பெண் பெறும் வகையில் சூழல் உருவாகும். பொதுத் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு பிறந்த வீட்டு வழியிலிருந்து சொத்து கிடைக்கலாம். வேலைக்கு போகும் பெண்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழிலில் புகழும் உயர்வும் உண்டாகும். கலைஞர்களுக்கு போதுமான வருமானமும் பெரும் புகழும் கிடைக்கும். நீங்கள் பிரபலமாவீர்கள். பங்குச்சந்தை முதலீடுகள் லாபம் தரும். சிறு தொழில் செய்பவர்கள் அதை விரிவாக்க முயற்சி எடுக்கலாம். நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மற்றபடி புதிய விஷயங்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பணியிடத்தில் கூட்டு முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை தரும். அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் புதிய நட்பில் கவனமாக இருக்கவும். சகவாச தோஷத்தால் அவச்சொல்லும் இழுக்கும் உண்டாகலாம். உங்களின் செல்வாக்கை சிலர் தவறாக பயன்படுத்த வாய்ப்பு உண்டு. ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனி பலன்கள். முதலாவதாக கார்த்திகை நட்சத்திரம். முயற்சி வெற்றியாகும். பொது பலன். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அறிவாற்றல் அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்தில் வரும். தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்தி முன்னேற்றத்தை அடைவீர்கள். வெளிநாட்டிற்கு செல்ல நினைத்தவர்களின் முயற்சி வெற்றியாகும். பங்கு சந்தையில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். தொழில். கார்த்திகை முதல் பாதத்தினருக்கு லாபச்சனியாலும் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு லாப ராகுவாலும் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் முன்னேற்றம் அடையும். இண்டஸ்ட்ரியல், ஹார்ட்வேர்ஸ், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர் வணிகம், சினிமா துறையினர் வளர்ச்சி காண்பர். என்றாலும் முயற்சி அதிகமாக தேவைப்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். பணியாளர்கள். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தினருக்கு பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு மறைமுக எதிர்ப்பு உண்டாகும். வழக்கு, விசாரணை என்ற நிலையும் சிலருக்கு உண்டாகும். மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினால் சிரமம் குறையும். பெண்கள் சுயதொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அரசு, தனியார் துறையில் பணிபுரிபவர்களின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வி. ஆசிரியர்களின் ஆலோசனை வெற்றிக்கு வழிவகுக்கும். பொதுத் தேர்வு எழுதுபவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண் பெற முடியும். சிலருக்கு வெளிநாட்டிற்கு சென்று படிக்கும் வாய்ப்பு உண்டாகும். உடல்நிலை. நீண்ட நாளாக இருந்த நோய்கள் மருத்துவ சிகிச்சையால் குணமாகும். அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் ஈடுபடக்கூடிய அளவிற்கு உங்கள் உடல்நிலை அமைந்திருக்கும். குடும்பம்.
திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீர்கள். தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செயல்படுவர். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பரிகாரம்: அதிகாலையில் சூரிய பகவானை வழிபட வாழ்வு வளமாகும். இரண்டாவதாக ரோஹிணி நட்சத்திரம். தொழிலில் உயர்வீர்கள். பொது பலன். சனி பகவான் உங்கள் ஜீவன ஸ்தானாதிபதி என்பதால் இக்காலத்தில் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டியாளர்கள் விலகுவர். வருமானம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் நிறைவேறும். உழைப்பால் உயர்வீர்கள். சமூகத்தில் மற்றவர்களால் மதித்திடக்கூடியவர்களாக உயர்வீர்கள். தொழில்: வாகன உற்பத்தி, ஸ்பேர் பார்ட்ஸ், இயந்திர தொழிற்சாலை, மின்சார சாதனம் தயாரிப்பு, கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக்ஸ், விவசாயம், சினிமா, குடிநீர் ஆகியவற்றில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கும். பணியாளர்கள் உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம், கூடுதல் பொறுப்பு ஏற்படும். வழக்கு நடவடிக்கைகளுக்கு ஆளாகி பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பழைய வேலை கிடைக்கும். மேலதிகாரியின் ஆதரவு உண்டாகும். பெண்கள் சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். வெளிநாடு வேலைக்கு செல்லும் முயற்சி நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். சுயதொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் காண்பர். அலுவலக பணியில் கூடுதல் பொறுப்பு, உழைப்பு அதிகரிக்கும். கல்வி: படிப்பில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வதாலும் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவதாலும் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறலாம். சிலருக்கு வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்தில் கல்வி கற்கும் நிலை ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் பங்கேற்பவர் வெற்றி காண்பர். உடல்நிலை: உடல்நிலையில் பாதிப்பு தோன்றினாலும் மருத்துவத்தால் சரியாகும். அஜீர்ணம், அல்சர், வாயு தொல்லைகளால் அவதிப்பட்டு வந்தவர்கள் இயற்கை வைத்தியத்தால் குணம் காண்பர். குடும்பம்: தேவைக்கேற்ற பணவரவால் குடும்பத்தில் நெருக்கடிகள் காணாமல் போகும். குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து செயல்படுவர். சொத்து சேர்க்கை உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதியான வேலை அமையும். தள்ளிப்போன திருமணம் இக்காலத்தில் நடைபெறும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் பெருமாள் சனீஸ்வரரை வழிபட சங்கடங்கள் தீரும். மிருகசீரிஷம். மூன்றாவதாக மிருகசீரிஷம் நட்சத்திரம். தொட்டதெல்லாம் வெற்றி. பொதுப்பலன்: திட்டமிட்டு செயல்பட்டு அனைத்திலும் வெற்றி அடைவீர்கள். தொட்டதெல்லாம் பொன்னாகும். வியாபாரம் விருத்தியாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். நஷ்டத்தில் இயங்கிய தொழில் இனி லாபத்தில் செல்லும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். சிலர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு நிதியுதவி செய்வீர்கள். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீர்கள். தந்தையின் ஆலோசனையை ஏற்பீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். கலைத்துறையினர் செல்வாக்குடன் திகழ்வர். தொழில்: மிருகஷீரிடம் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு லாப ராகுவாலும், மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பாக்கிய சனியாலும் உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்பும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் உண்டாகும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவோரின் விருப்பம் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும்.
தொழிற்சாலை, ஸ்பேர் பார்ட்ஸ், ஆசிரியர்கள், கலைஞர்கள், மருத்துவர்கள், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வோர் வளர்ச்சி அடைவார்கள். பணியாளர்கள் உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் அதற்கேற்ற பல் பலன்களை அடைவீர்கள். எதிர்பார்த்த ஊதிய உயர்வுடன் பொறுப்பும் அதிகரிக்கும். மேலதிகாரிகள், முதலாளிகள் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தினரை அனுசரித்து விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். திருமண வயதினருக்கு நல்ல முடிவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு திறமைக்கேற்ப வேலை அமையும். கல்வி பொதுத் தேர்வில் பங்கேற்போர் ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி செயல்படுவது அவசியம். விளையாட்டு போக்கை கைவிட்டு படிப்பில் கவனம் செலுத்துவதால் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் யோகம் உண்டு. உடல்நிலை உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். விபத்தால் நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தவர்களின் உடல் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். பரம்பரை நோய், தொற்று நோயிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். குடும்பம் வருமானம் அதிகரிக்கும் என்பதால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். உறவினர்களுடன் ஒற்றுமை உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படும். பழைய கடன் அடைபடும். நினைத்ததை முடித்து ஆதாயம் அடைவீர்கள். காரிய தடை நீங்கும். தொட்டது பொன்னாகும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் அமையும். பரிகாரம் துர்க்கை விநாயகரை வழிபாடு செய்வதால் உங்கள் வாழ்வை வளமாக்குவார்கள். சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஷப ராசிக்கான பொது பலன்கள் மற்றும் மூன்று நட்சத்திரங்களுக்கான தனித்தனி பலன்களை முழுமையாக பார்த்தோம். இது போன்ற மற்ற ராசிகள் மற்றும் நட்சத்திரங்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ரிஷபராசி அன்பர்கள், நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.